செவித்திறன் குறைபாடுக்கு என்னென்ன கருவிகள்லாம் இருக்குங்க? எந்தெந்த குறைபாடுகளுக்கு என்னென்ன மாதிரி கருவிகள் அப்படின்னு இருக்குங்களா?
காது கேட்கும் கருவின்றது ஒரே இதுதான்.
ம்.
அதுல வந்து மாடல்ஸ் தான் வெவ்வேறுபடும். ஒவ்வொரு வகை காது மடலுக்கு பின்புறம் வைத்தல் பிடிஇன்னு சொல்லுவோம்.
ம்.
இன்னொன்னு ஆர்ஐசின்னு சொல்லுவோம், ரிசீவர் இந்த கெனால். ரிசீவர் வந்து காது உள்ள இருக்கும், ஒரு கம்பி வடிவிலான செவி பாதையில உட்காந்துருக்கும், பின்னாடி சின்னதா, அது நம்ம கலருக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம்.
ம்.
இப்பெல்லாம் லேட்டஸ்ட் அட்வான்சஸ் வந்திருக்கு. காது உள்ளே இருக்கணும், எனக்கு தெரியக்கூடாது. இப்ப பெண்கள் எடுத்தீங்கன்னா சில பேருக்கு ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுல திருமணம் செய்ய போவாங்க, காது கேளாமையா இருக்கும்.
ம்.
ஸோ அவங்க வெளியில போகும்போது கூச்சப்படுவாங்க, போவாங்க வருவாங்க. காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு ஹியரிங் லாஸ் இருக்கு, அவங்க போனோம்னாக்கா அந்த சிஐசின்னு சொல்லுவோம், கம்ப்ளீட்லி இன் கெனால், செவி வழி பாதை உள்ளே வைத்திருக்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு சென்டிமீட்டருக்குள்ளதான் இருக்கும்.
ம்.
காதுக்கு அச்சு எடுத்துட்டு அதே மாதிரி செவி கருவி செஞ்சு கொடுத்துருவாங்க.
ஒரு இப்போ ஒரு செவித்திறன் அந்த கருவி என்னென்ன செயல்பாடுகள்லாம் பண்ணுங்க?
எல்லாமே டிஜிட்டல் தான் இப்போதைக்கு. செவித்திறன் கருவி வெளியில இருக்க எல்லா சத்தத்தையும் உள்வாங்கி அதுல மைக் இருக்கும், வால்யூம் கண்ட்ரோல் இருக்கும், ஆம்பிளிஃபையர் இருக்கும், ரிசீவர் இருக்கும்.
ம்.
மைக் வந்து சவுண்டை வெளியில இருக்க சவுண்டை கடத்திக்கிட்டு ஆம்பிளிஃபிகேஷன் பண்ணும் ஆம்பிளிஃபையர்.
ம்.
ரிசீவர் தான் சவுண்டை வந்து காது உள்ள கொடுக்கும். அது வந்து எல்லாமே அந்த காது கருவி உள்ள பொருந்திருக்குங்க.
அது வந்து வாட்டர் ப்ரூஃப் அப்படிங்களா?
வாட்டர் ப்ரூஃப் உள்ளது விலை உயர்ந்ததா இருக்கிறது.
ம்.
வாட்டர் ப்ரூஃப் இல்லாத ஹியரிங் எய்ட்ஸும் இருக்கு மார்க்கெட்ல. இன்னொன்னு அரசாங்கமே வந்து இலவச காது கருவி கொடுக்குது, தெரியுங்களா?
ம். அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
எனக்கு வசதி கம்மியா இருக்கு, பட் காது கேட்கல, செவித்திறன் பரிசோதனை எடுத்துட்டேன், எனக்கு காது கருவி வேணும், எனக்கு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லைன்னா நீங்க ஒரு அரசாங்க மருத்துவமனைக்கு சென்று காது மூக்கு தொண்டை நிபுணரை பார்த்துட்டு அப்புறம் அங்க செவித்திறன் பரிசோதனை பண்ணிக்கிட்டு அந்த ரிப்போர்ட்டை கையில வச்சுக்கிட்டு அடிப் ஸ்கீம்னு ஒன்று இருக்கு, assistive devices for persons with டிசபிலிட்டின்னு சொல்லுவோம். சிஆர்சி காம்போசிட் ரீஜனல் சென்டர் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் இருக்கும், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் அது.
ம். Okay sir.
அங்க போயிட்டு நீங்க அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணி உங்க வருமானத்துக்கு எந்த அளவுக்குன்னு அவங்க இது சொல்லுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க இலவச காது கருவி பெற்றுக்கொள்ளலாம்.
Okay sir. இந்த காது கருவியை வந்து எப்படி தேர்ந்தெடுக்கணும் ஒருத்தவங்க? தனியார்லயோ இல்ல பிரைவேட்டா போய் வாங்குறாங்க அப்படின்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அதுல கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும்.
காது கேளாமைக்கு வரும்போது நம்ம செவித்திறன் பரிசோதனை ஃபர்ஸ்ட் எடுத்து பார்த்துட்டு அதுல என்ன type of hearing loss, sensory neural deafness இருந்தாக்கா நீங்க காது கருவி தான் போகணும் அப்படின்ற ஒரு மருத்துவரோ இல்ல நாங்க ஒரு ஆடியோலஜிஸ்டோ ரெக்கமெண்டேஷன் பண்றோம்னாக்கா ஃபர்ஸ்ட் ட்ரையல் பார்ப்பாங்கய்யா.
ம்.
அவங்களுக்கு ரெண்டு காதுலயும் செவித்திறன் இழந்திருக்காங்கன்னா ரெண்டு காதுலயும் வைக்கிறது தான் நல்லது. இப்ப எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த விழிப்புணர்வு மக்கள் கிட்ட இல்ல, ஒரு சைடு வச்சுக்கிறாங்க.
ம். ம்.
ஒரு சைடு வைக்கும் போது என்ன ஆகுதுனாக்கா இந்த சைடுல இருந்த நரம்பு மட்டும் சவுண்டு போறதுனால அவங்களுக்கு இரைச்சல் அதிகமா தெரியும்.
ம்.
மற்ற காது வந்து எதுவுமே கேட்காம இருக்கிறதுனால அவங்களுக்கு பெரிய யூஸ்ஃபுல் இல்லாம போயிடுது. ரெண்டு காதுக்கும் காது கருவி வைக்கிறது ரொம்ப நல்லது, பேலன்ஸ்டா இருக்கும்.
இப்ப ஒரு காது எனக்கு நல்லா இருக்கு, அப்ப எனக்கு இன்னொரு காதுக்கு பேலன்ஸ் பண்ண அவசியமா?
அவசியம் தான். இப்ப கண் குறைபாடு இருந்தா என்ன பண்றீங்க? ஒரு கண்ணு குறைபாடு இருந்தாலும் கண்ணாடி போடுறீங்களே, அது மாதிரி காது இந்த சைடு இழப்பா இருந்தாலும் எந்த சைடு இழப்பு இருக்கோ நம்ம டெஸ்ட்ல கண்டுபிடிச்சிரும், இந்த டைப் ஆஃப் லாஸ் இருக்கு, என்ன டிகிரி இருக்கு, என்ன த்ரெஷோல்ட்ல கேட்கல அப்படின்னும் போது அதை நம்ம பீப்பிள் டிஜிட்டல் ப்ரோக்ராம் பண்ணி அவங்களுக்கு என்ன லெவல் கேட்கணுமோ அந்த லெவலில் வச்சு கொடுத்துருவோம் ஹியரிங் எய்ட்ல.
ம். இப்ப ஒரு கண்ணுக்கு கான்டாக்ட் லென்ஸ் எனக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்க வேணாம்னு எடுத்துப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு.
ஆமா ஆமாங்கய்யா.
இப்ப அதே மாதிரி இந்த கேட்கும் திறன் கருவியையும் பயன்படுத்தலாமா அந்த மாதிரி?
கேட்கும் உங்களுக்கு எப்ப தேவையோ அப்ப போட்டுக்கலாம்.
ம்.
பட் எப்பயுமே வச்சுக்கிறது நல்லது. உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுள் இருந்தா கைட்டிக்கலாம்.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.